வணக்கம். இது ராஜரிஷி ஆசிரமம் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில். இன்றைக்கி காலையிலேருந்து தைப்பூசத்தை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குட ஊர்வலமும் மற்றும் பதினோரு மணி அளவில் சுவாமிக்கு அனைத்து வகையான அபிஷேகங்களும் உச்சிகால பூஜையும் நடைபெற்றது. மதியம் அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை சரியாக ஒரு ஆறு மணி அளவில் சு- சுவாமிக்கு திருவீதி உலா தேரில் செல்ல இருக்கிறது. மற்றும் மதியம் பன்னெண்டு மணி அளவில் சுவாமிகளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருக்கல்யாணம் முடிந்து அன்னதானம் முடிந்து இப்பொழுது சுவாமி ஊர்வலம் புறப்பட தயாராக இருக்கிறது. ஆறு மணி அளவில் சுவாமி ஊர்வலம் புறப்படுகிறது. இது இரண்டாவது வருடம், இரண்டாவது தைப்பூசம் இப்போ கொண்டாடிட்டு இருக்கோம். போன வருஷம் கும்பாபிஷேகம் நடைபெற்ற அடுத்த நாளே தைப்பூசம் நடைபெற்றது. இன்று இரண்டாவது தைப்பூச விழா. சுவாமிக்கு செவ்வாய்க்கிழமையில் விசேஷம். செ- ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விசேஷ பூஜைகளும் மற்றும் இங்கே சிறப்பு என்னென்னா ஆறு வெத்தலையில் ஆறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து என்ன நினைக்கிறார்களோ அது உடனடியாக நிறைவேறுவதாக பக்தர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சஷ்டி, கிருத்திகை, அஹ் வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்று வருகிறது. நம்ம ஆசிரமத்தில் அண்ணாமலையார், நவபாசனத்தால் செய்யப்பட்ட அண்ணாமலையார், நவபாசனத்தால் செய்யப்பட்ட ஸ்ரீ பாலமுருகன், ராஜகணபதி மற்றும் எட்டு அடி உயரமுள்ள ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி சுவாமி. இப்போ புதன்கிழமை இரண்டு நாட்களுக்கு முன்பு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் மற்றும் பத்மாவதி தாயார் மற்றும் பஞ்சமுக விநாயகர், வாராகி அம்மன், தன்வந்திரி பகவான், ஸ்ரீ ராமானுஜர், ஆஞ்சநேயர், கருடாழ்வார் மற்றும் விஷ்ணு துர்க்கை ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த தெய்வங்கள் நமது ஆசிரமத்தில் வீற்றிருக்கின்றன. பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு வரணும். புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் பள்ளப்பட்டிங்கிற கிராமத்தில் சும்மா நடந்து வரக்கூடிய தூரம் தான், பக்கத்துலேயே இருக்குங்க. ராஜரிஷி பாபு.